ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸு தீர்ந்து போயிட்டு அடுப்பில் செஞ்ச வீடியோ வருதுன்னு சொன்னேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், போட டைம் இல்லை. இப்போ தான் அப்லோட் பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ போடுறேன் பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வழியாக சாதம் வடித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த அடுப்பு வேறு நிற்கவே எரியவே மாட்டேங்குது. ரொம்ப நாளாச்சா அடுப்பு பற்ற வச்சு. ரொம்ப கஷ்டம். வீட்டு வேலையும் செய்யணும், வீடெல்லாம் பெருக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி காலையிலேயே எல்லா வேலையும் அதையும் ஒரு பக்கமாக எடுத்து முடித்தேன். இதை பெருக்கி முடித்தது அந்த தேங்காயெல்லாம் கட் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சேன்னா, அதை ரெடி பண்ணி வச்சுட்டதும் அதுக்கடுத்து அந்த சாதம் வச்சது என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை போய் பார்த்தேன். இது வந்து எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு 3 அடி பின்னாடி இடம் இருக்குது. அது அந்த இடத்துல போயிட்டு இதெல்லாம் எடுத்து ஒரு சின்னதாக அடுப்பு, கல்லில் அடுப்பு வச்சு கிராமப்புற சமையல்னு போட்டிருக்கேன் டைட்டிலு. பாருங்கள், கிராமப்புறத்தில் இது மாதிரி தான் செய்வாங்க, அடுப்புலேயே தான் செய்வாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது நீங்கள் இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்குவீங்க. எனக்கு அதை அந்த அடுப்பு பற்ற வச்சு அது அந்த அனல் என்னால் தாங்கவே முடியல. கையெல்லாம் அந்த முள் அந்த விறகு பக்கத்தில் போய் எடுத்து கொஞ்சோண்டு எங்கள் பிளாட்டுக்கு பக்கத்துலேயே உடந்த விறகுங்க இருந்துச்சு, அதை 2 எடுத்துன்னு வந்து போட்டு ஊதுறேன் ஊதுறேன், அது பற்றவே இல்லை. உங்களுக்கு வீடியோ எல்லாம் கட் பண்ணிட்டு சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். அது பற்றாம வேறு என்ன பண்ணுறதுடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த காகிதம் கவர் அது போட்டு அப்படி அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக சாதத்தை வெந்து போச்சு. திறந்து பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு சாதம் எடுத்து வடித்தேன். அது வடிக்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் இந்த குண்டா தான் வச்சா தான் மற்ற பாத்திரம்லாம் கறி பாத்திரமாக ஆகிப்போகுது. அதனால் இந்த குண்டா வச்சு வடிச்சேன்னா அது இடம் இல்லாமல் அங்கே வச்சு வடித்து எடுத்துன்னு வந்து வச்சேன். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு சிக்கனு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து வச்சு அது உங்களுக்கு வீடியோ போட்டுட்டேன். அதனால் சிம்பிளாக இதை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சிட்ட பிறகு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டேன்.
இதில் மசாலாலாம் எப்படி போடணும், எவ்வளோ சிம்பிளாக செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கிறது. இந்த நேற்று செஞ்ச கோழி குழம்பு தான். கோழிக்கறி செம்மையாக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிம்மதியாக சாப்பிட்டோம். அவ்வளோ கோவிலில் நம்ம போய் செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ரியலாகவே சொல்கிறேன் நான். அந்த புகை வாசனைலாம் இல்லாமல் நல்லா இருந்தது. நீங்கள் வந்து அடுப்பு எரியும் போது ஒரு மூடி வச்சு மூடி வைக்காதீங்க. அப்படி மூடி வச்சோம்னா அதுக்குள்ளே வந்து அந்த புகை இறங்கிடும். அப்புறம் அந்த ஸ்மெல்லு அதிகமாக வரும். நம்ம கோயிலெல்லாம் திறந்து வச்சு தானே செய்கிறோம், அதே மாதிரியே திறந்து வச்சே செய்யுங்க. இது மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி எண்ணெய், கடுகு, பூண்டு, வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இது மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நேற்று ஒர்க்கு சண்டே இவ்வளோ அடுப்பு காலி பண்ணாமல் அந்த சாதம் வடித்த தண்ணியை அது மேலே வச்சுட்டேன். இதுதான் நான் செஞ்ச குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கோயிலில் செஞ்ச மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி வீடியோ இதுதான், சண்டே வீடியோ. இப்போ தான் அப்ளை பண்ணி போடுறேன். வீடியோ தவறாமல் பார்த்துருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். கேஸ் லீக் ஆகுது. அந்த லீக் ஆன கேஸு திரும்பி ரிட்டர்ன் பண்ணணும்.